Hi friends, welcome to Vidya's Lifestyle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான chicken biriyani எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஹாஃப் கேஜி chicken biryani. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பிரியாணிக்கு வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். கடலெண்ணெயும் விட்டுக்கலாம், ஆயிலும் விட்டுக்கலாம். நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் விட்டுருக்கேன். இது கூடவே வந்து ஒரு 2-3 ஸ்பூனுக்கு வந்து நெய் விட்டுக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் வந்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை, கல்பாசி இதை எடுத்து வச்சுருக்கேன். இதையும் எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இது ஹாஃப் கேஜி chicken biryani என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் வந்து 200 கிராம், தக்காளி 200 கிராம். ஹாஃப் கேஜி பிரியாணிக்கு எல்லாமே 200 200 சேர்த்துக்கோங்க. இது வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகணும். நல்லா வதக்கிக்கோங்க. இது கோல்டன் ப்ரௌன் ஆனது பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சிக்கன் ஹாஃப் கேஜி எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு தயிர் விட்டுக்கோங்க. அப்போ வந்து மசாலா வந்து ஊறுச்சுன்னா சிக்கனில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்துட்டு தனி மிளகாத்தூள் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா தூள் ஒரு 2 ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு. சிக்கனுக்கு மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம், நம்ம பிரியாணிக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இங்கே வந்து சிக்கனுக்கு வந்து 1 ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது எல்லாத்தையும் பிசைஞ்சிக்கலாம். இதேமாரி கலந்து வச்சுக்கோங்க. அப்போ வந்து சிக்கனில் வந்து நல்லா மசாலாலாம் ஊறி சாப்பிடும் போது சிக்கன் நல்லா ஜூஸியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதேமாரி ஊற வச்சு வச்சுருங்க. இப்போ இங்கே வந்து வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அரை கிலோக்கு வந்து ஒரு அரிசிக்கு வந்து ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். இஞ்சி பூண்டு வந்து நல்லா பச்சை வாசனை போகணும். இந்த மாதிரி நல்லா இஞ்சி பூண்டு வதங்கினதுக்கப்புறம் புதினா கொத்தமல்லி தழை வந்து நல்லா அலசி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
இன்றைக்கி வியாழக்கிழமை ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி தான் நாங்கள் பிரியாணி செய்கிறோம். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை ஏதாவது சாப்பிட்டா சாயந்தரமாக விளக்கேத்தி சாமி கும்பிட்டு சாப்பிட்லாமா என்னன்றது என் பசங்க தான் ஏதாவது சொன்னாங்கன்னா வாங்கி கொடுப்போம். அப்படி இல்லைன்னா இதை அப்படியே விரதமாக விட்டுற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து எங்கள் ஊரில் காப்பு கட்ட போகிறாங்களா, நான் எப்பயுமே வருஷம் வருஷம் கலசம் எடுப்பேன். ஆனால் இந்த வருஷம் எடுக்கலை. ஆனால் வந்துட்டு இப்போது திருவிழா வரப்போகுதுன்றதால எப்பயும் போல் விரதமாகவே இருந்துக்குவோம் அப்படின்னுட்டு இருக்கோம். நான் வந்து சனிக்கிழமை அன்றைக்கெல்லாம் ஊருக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். என்னன்றது தெரியல. நிறையா வீடியோஸ்லாம் வரும், வ்ளாக்ஸ்லாம் வரும், பாருங்கள். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ புதினா கொத்தமல்லி தழையெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்துட்டு நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி 200 கிராம் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் 1 கிலோ அரிசிக்கு வந்து 400 கிராம் வெங்காயம், 400 கிராம் தக்காளி. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 200 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு. இஞ்சி எப்பயுமே அதிகமாக இருக்கணும், பூண்டு கம்மியாக இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இப்போ இந்த தயிருக்கு கொஞ்சம் இங்கே வெங்காயம், இந்த தயிர் இது தக்காளி போட்டிருக்கோம் இல்லையா, இதில் வந்து தயிர் கொஞ்சமாக விட்டுக்கலாம். ஏற்கனவே சிக்கனில் வந்து நம்ம போட்டிருக்கோம். இப்போ சும்மா தக்காளிக்கு கொஞ்சம் போட்டால் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கும். அதனால் இங்கே வந்து தக்காளி வதங்கிறதுக்கு உப்பு, நான் கொஞ்சமாக தான் சிக்கனுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். இங்கே கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள்லாம் வந்து நான் சிக்கன்லேயே சேர்த்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு ஸ்டைல், சிக்கன்லாம் ஊற வச்சு செய்கிறது. நமக்கு தெரிஞ்ச ஸ்டைலெல்லாம் பிரியாணியை போடுவோம், என்ன சொல்கிறீங்க? 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நான் தக்காளியோட சேர்க்கறதுக்கு மறந்துட்டேன். இதையும் வதக்கிட்டு சிக்கன் வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லையா, இதை அப்படியே சேர்க்க வேண்டியதுதான். இந்த மசாலாலாம் கை வச்சு நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. நம்ம மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மஞ்சத்தூள், உப்பு, ஒரே ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு போட்டிருக்கோம் இதுலேயே. இது நல்லா சிக்கன் வந்து வேகட்டும். வண்டி போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சவுண்டாக இருக்குது. சிக்கன் வந்து நல்லா ஊறி இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் chicken biriyani. இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நம்ம மூடி போட்டுக்கலாம். இதால் வந்து 1.5 வந்து அரிசி எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் துளசி அரிசி தான் பிரியாணி அரிசி எடுத்திருக்கேன். நான் 1 வந்து ஊற்றிட்டேன் தண்ணி, வீடியோ ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடியே. 1க்கு 1.5 வந்து அளவு, நம்ம வந்து 3ஆக ஊற்றிக்கலாம். 2, இதோட சேர்த்து இந்த மசாலாலாம் சிக்கன் ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அந்த தண்ணியை சேர்த்துட்டேன். இதோட 3 இது நல்லா கொதிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்குவோம். இப்போ வேணும்னா நம்ம வந்து உப்பு காரம்லாம் நம்ம வந்து போட்டுக்கலாம். கரெக்டாக இருக்குது. கொஞ்சோண்டு வந்து உப்பு போட்டுக்கலாம். நம்ம வந்து உப்பு போடும்போது அரிசி போடும்போது கொஞ்சம் உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். காரம்லாம் கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது கொதிச்சதான் அரிசி சேர்த்துக்கலாம். மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தண்ணி கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி போட்டுக்கோங்க. செம்ம வாசனையாக இருக்குது. வேணா லெமன் போட்டுக்கோங்க. எனக்கு தக்காளி நல்லா நாட்டு தக்காளி தான் போட்டிருக்கேன். ஆனால் நல்லா புளிப்பாகவே இருக்குது, எனக்கு வேணாம். நீங்கள் வேணும்னா புளிப்பு இல்லைன்னா லெமன் புழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா அரிசி போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம வந்து மூடி போட்டிருப்போம். அதுக்கப்புறம் நார்மலாக வச்சுக்கலாம். இப்போ வந்து அரிசியும் தண்ணியுமா இருக்கா, இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தம் போட்டுக்கலாம். 20 நிமிஷம் கரெக்டாக போடுங்க. நான் அடியில் தோசைக்கல்லாம் வைக்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், நான் டைரெக்டாகவே போட்டுருவேன். இன்னும் கொஞ்சம் வேணால் தண்ணி சுண்டட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாருங்க, இந்த ஸ்டேஜில் வந்து 20 நிமிஷம் தம் போட்டுருங்க. ஒரு தண்ணி வெயிட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் வந்து சிக்கன் சுக்கா செஞ்சிட்ருக்கேன். தம்மு போட்டாச்சு. இதோட லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. தம்முலேருந்து எடுத்துட்டேன். சூப்பரான chicken biryani ஹாஃப் கேஜியில் எப்படி செய்யுதுன்னு சொல்லியிருக்கேன். இதே போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் சிக்கன் சுக்கா நல்லா ட்ரையாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆனியனும் வெள்ளரிக்காவும் போட்டு தயிர் பச்சடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.